Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இளவரசன் பற்றி. நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பார். கார் கிட்டத்தட்ட ஒரு நூறு கார் நின்றுருக்கு. நான் கூடி இவர் பரவாயில்ல வேலைக்கு போயிட்டாரா அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அதெல்லாம் பொய்ன்னு இவர் நிரூபிச்சிட்டாரு. என்ன காரணம்னா, அங்கே இவர் வீடியோ எடுக்கிறதுக்கு போய்க்கிறாரு. எதுக்காக வீடியோ எடுக்கிறதுக்கு போய்க்குன்னா, இவரோட காரு சமீபத்தில் தான் எடுத்துகிட்டு வந்தார். அந்த காரை ஒர்க் ஷாப் கொண்டே விட்டுக்கிறாரு. அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பார். கார் இவர் எடுக்கிறது, பஞ்சர் ஆகிறது, ஒர்க் ஷாப் போகிறது, ஒரு பத்து பாஞ்சு வீடியோ போட்டிருப்பார். இவர் இப்போ ஒரு வீடியோ போட்டிருப்பார். நான் டைட்டில் போட்டிருப்பார், நான் வேலைக்கு போகலான்ட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ட்டு வீடியோ போட்டிருப்பார். நிறைய பேர் வேலைக்கு போங்க போங்கன்ட்டுருப்பார். ஆனால் இவர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. பாரு, உலகத்தில் வந்து தமிழ்நாட்டிலேயே இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்படி ஒரு விளக்கம் கொடுத்துக்கிறாரு. வேலைக்கு போகிறாராமா, ஆனால் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்காமா, வீட்டு பக்கத்தில் தான் ஒர்க் ஷாப் இருக்குதாமா, ஆனால் சம்பளம் வேண்டாமாமா. என்ன காரணம்னா, ஒரே வீட்டில் உட்காந்துட்டுக்கிற போர் அடிக்குது, டைம் பாஸ் ஆகணுமில்ல அப்படிங்கிறாரு. எங்கேயாச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்கேயும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அதுக்கு இவர் வீட்லேயே உட்காரலாம். இவர் எதுக்கு போய் கஷ்டப்பட்டு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அங்கே போனால் வீடியோ எடுக்க முடியாது. இப்போது ஒரு காரோட முதலாளி ஒருத்தர், ஒர்க் ஷாப் முதலாளி ஒருத்தர் வேலை செய்யும்போது வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாருமே, ஏப்பா நீ வேலைக்கு வந்தியே இல்லை வீடியோ எடுக்கிற வந்தியேன்னு கேட்டால் இவர் மூஞ்சி தூக்கி மூஞ்சி தூக்கி எங்கேயோ வைப்பார். அப்புறம் கோவிச்சுட்டு வந்து வந்துடுவார். கேட்டால் இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறதுக்கு அலோடு கொடுக்கல, அதனால தான் வே வேலைக்கு போகல அப்படின்ட்டு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுப்பாரு. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எதுக்காக கஷ்டப்படுறோம்? நம்ம வருமானத்துக்கு வேண்டி தான் கஷ்டப்படுறோம். ஆனால் இவர் சொல்கிறத பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எனக்கு வே சம்பளமே வேண்டாங்க, எனக்கு வீட்டில் சும்மா உட்காந்துட்டு போர் அடிக்குது அப்படிங்கிறாரு. பொத்தாம் பொதுவாக தான் சொல்லிக்கிறாரு. ஆனால் இவர் வந்து செயல்படுத்தவே மாட்டார். இவர் கண்டிப்பாக செயல்படுத்த மாட்டார். என்ன காரணம்னா, இவருக்கு யூடியூப்பில் வீடியோ போடலின்னா இவருக்கு வருமானம் கிடையாது. அந்த வருமானம் இல்லைன்னா இவர் க தலையில் கையை வச்சு உட்காரணும். யூடியூப்பு வருஷம் பூரா வாழ்க்கை பூரா வ வலைதளத்தை நம்பிட்டு இருக்கிற இவர் ஒருத்தர் தான். பல யூடியூபர் இருக்கிறாங்க. அவங்கள யாரும் ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, வேலைக்கு போவாங்க. யூடியூப்பே கதின்னு இருக்கிறவர் இவர் ஒருத்தர் தான். அது எப்படின்னா, குழந்த, அந்த சமையல் கட்டு, அவங்க ஒய்ஃபு, இந்த மூணு வருஷத்தை வீடியோ மையப்படுத்தி வீடியோ கண்டென்ட்டுங்கிற பேரில் ஒரே வீட்டுக்குள்ளே ஒன்பதாயிரம் வீடியோ போட்டு வருமானம் பார்த்துட்டு இருக்கிறாரு. காலையில் வேலைக்கு போகிறேன்னாரு, சாயந்தரம் ஒரு வீடியோ போட்டிருப்பார். அதில் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து பிஸ்னஸ் பண்ணுறேங்க, நீங்கள் கமெண்டில் இருக்கிறாங்களா கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் சொல்படி தான் நான் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறாரு. அதாவது நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் வேலைக்கு போக வேலைக்கு போன்ட்டு. அவங்களெல்லாம் நீ யார் என்னை வேலைக்கு போக சொல்கிறதுக்கு, உங்கள் வேலை இஷ்டம் இருந்தால் பாரு, இல்லைன்னா பார்க்காத அப்படிங்கிறாரு. இப்போ அதே கமெண்டர்ஸை என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் சொல்படி தான் நான் கேட்டுக்கிறேன், நீங்கள் எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணோன்னா அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணிக்கிற அப்படின்னு சொல்கிறாரு. மொத்தத்தில் ஒரு தொழில் நம்ம தொடங்கணுன்னா நம்மளுக்கு சுய ஐடியா சுய அறிவு வேணுங்க. ஐடியாவோட தான் தொழில் தொடங்கணும். எப்போ பார்த்தாலுமே கமாண்டர்ஸ் படி வேலைக்கு போகிற, கமாண்டர்ஸ் படி நான் தொழில் பண்ணுறேன்னா இவர் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. வெளி உலகம் என்னங்கிறது இவருக்கு தெரியுமா இல்லை தெரியலையேன்னு எனக்கு தெரியல. ஒரு கடைக்கு போகிறாரு, இத்தனை தின்பண்டங்களான்னு கேட்குறாரு. முன்ன பின்ன இவர் கடைக்கு போனது இல்லைன்னு கேட்டால் அது ஒரு கண்டென்ட் வீடியோங்கிற பேரில் வீடியோ போட்டிருப்பார், அதை பார்த்து ரசிப்பாங்க. காலையில் வேலைக்கு போகிறனாரு, சாயந்தரம் பிஸ்னஸ் பண்ணுறாங்கிறாரு. நாளும் ஒரு போச்சு, நாளும் ஒரு பேச்சு, தினமும் ஒரு பேச்சு, ஒரே கொள்கை ஒரே பேச்சோடு இருக்கணும். ஒன்றா வேலைக்கு போகணும், இல்லை பிஸ்னஸ் பண்ணணும். காலையில் வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் பிஸ்னஸ் பண்ணுவான்னு கேட்டால் அது இவர் பண்ணுவார். என்ன காரணம்னா யூடியூப்பில் ஏதோ வீடியோ போடணும், நம்மளை பார்க்குறது தான் ஒரு கூட்டம் இருக்காச்சே, அவங்கள வச்சு தான் நம்மளுக்கு வருமானம். மொத்தத்தில் இளவரசன் எந்த காலத்துலையுமே எந்த இடத்துலையுமே ஒரு சொட்டு கூட உழைப்பை கூட கொட்ட மாட்டார். கண்டிப்பாக நீங்கள் துணி எடுத்து இவர் பிஸ்னஸ் பண்ணாலுமே அதையும் வந்து வீடியோ எடுக்க எடுக்கிறதுக்கு வேண்டியதாக அவர் வந்து பிஸ்னஸ் பண்ணுவார். என்ன காரணம்னா, பாருங்க இதான் நைட்டி, இதான் வேட்டி, இதான் ப பனியன் கிளாத்து அப்படிங்கிற அப்படின்னு சொல்லுவார். அவர் இவர் சொல்கிறாரு, என்ன வேலைக்கு போகிறேன்னு எனக்கு தெரியலீங்க, ஒரு மனுஷன் இப்படியாங்க பேசுவாங்க, எத்தனை வேலை இருக்குது, எது இவர் பனியன் கம்பெனிக்கு வேலை செஞ்சுக்கிறாரு, என்ன வேலை செய்யணுன்னே தெரியல அப்படிங்கிறாருன்னா என்ன காரணம்னா இவருக்கு இலவச வருமானம், இலவச வருமானம் கொட்டோ கொட்டோ கொட்டுது. அப்புறம் இவர் எதை பேசினாலும் ஒரு நியாயம்னா இவர் இதை தான் பேசுவார். அதை பார்க்குறக்கு ஒரு கூட்டம் இருக்குது. அதெல்லாம் எது எதிர்க்கருத்தெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. இளவரசனு எந்த காலத்துலையுமே எந்த இடத்துலையுமே வேலைக்கே போக மாட்டார். உழைச்சா தான் அதனோட அருமை தெரியும். உழைக்காம உட்காந்துட்டு இலவச வருமானம் பார்த்துட்டு இருக்கிறாருன்னா இவர் இதுவும் பேசுவார், இதுக்கு மேலேயும் பேசுவார். காலையில் கார் ஒர்க் ஷாப்பில் ஒர்க் ஷாப்பில் உட்காந்துட்டு வேலைக்கு போகிறேன்னு சொல்கிறாரு. சா ந சாயந்தரம் வந்து வீட்டில் உட்காந்துட்டு நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறாரு. காலையில் ஒரு ஒரு பேச்சு, சாயந்தரம் ஒரு பேச்சு. அந்த ஒர்க் ஷாப்புக்கே வேலைக்கு போனாலுமே வீடியோவெல்லாம் எடுக்க முடியாது. முதலாளி என்ன சொல்லுவார், ஏப்பா நீ வேலைக்கு வந்தியா இல்லை வீடியோ எடுக்கிறேன்னு கேட்டால் இவர் மூஞ்சி தூக்கி இங்கே வைப்பார், கோவிச்சிட்டு உடனே போயிடுவார். மொத்தத்தில் இளவரசன் வந்து யூடியூப் வேண்டி தான் சொல்லிக்கிறாரு. இவர் எந்த காலத்துலையுமே எந்த இடத்துலையுமே ஒரு சொட்டு கூட உழைப்பை கூட கொட்டாமல் வேலைக்கு போக மாட்டார்.